Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து சுவாதி நடிகை கூட, அதாவது நடிகை சுவாதி கூட எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை சுவாதி நம்ம தளபதி விஜய் கூட மூணு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் தேவா படம் தாங்க. தேவா படத்தில் சுவாதி வந்து நம்ம விஜய் கூட நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஏ சந்திரசேகர், அதாவது நம்ம தளபதியோட அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் தேவா இசையமைச்சிருக்கிறாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் வசந்த வாசல் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து எம்ஆர் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இதில் தீனா வந்து ஸ்க்ரீன் பிளே இசையமைச்சிருக்கிறாங்க. மாசா அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து சாங் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சேம் வருஷம் தாங்க. தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் செல்வா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல நம்ம சுவாதி. இந்த படம் மூலமாக மூணாவது முறையாக நம்ம சுவாதியும் தளபதி விஜயும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஏ வெங்கடேஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு இசை வந்து சிற்பி தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள்.